Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு ஒரு eveningsnacks ஒன்று செய்து காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 150 கிராம் அளவுக்கு பலாக்கொட்டை வேகிற அளவுக்கு தண்ணியை விட்டு எடுத்துருக்கிறேன். பலாக்கொட்டையை நாங்கள் தோலை உரிச்சிட்டு அவிய போடுறாலும் போடலாம். நான் தோலோடையே தான் அவிய போடுறேன். இதுக்கு வந்து முதல்ல உப்பு போடாமல் ஒரு அரைப்பதம் அவிஞ்சது பிறகு உப்பு போடுவோம். சில பலாக்கொட்டை வந்து டக்குன்னு அவியாது, அதால் அவிஞ்சது பிறகு உப்பை போடுவோம். பலாக்கொட்டை வந்து நல்லா முக்கால்வாசி பதம் நல்லா அவிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல்லை போடுறேன். இப்போ பலாக்கொட்டை நல்லா அவிஞ்சு வந்ததுக்கு பிறகு அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு பலாக்கொட்டையை ஆற விட்டுருக்கிறேன். இனி இதில் உள்ள தோல் எல்லாத்தையும் உரிச்செடுப்போம். உங்களுக்கு அந்த ப்ரௌனாக இருக்கிற தோல் தேவையில்லைன்றாலும் அதை உரிச்செடுக்கலாம், இல்லை என்றாலும் அது பரவாயில்லை. உரிச்செடுத்தீங்கன்னு சொன்னால் வாயில் தட்டுப்படாமல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தோலையும் உரிச்சிட்டு தோலுக்கு கீழே உள்ள இந்த ப்ரௌன் கலராக இருக்கிற தோலையும் உரிச்செடுப்போம். மற்றது எப்பயுமே பிலாக்கொட்டையில் வந்து நீங்கள் இனிப்புருண்டை செய்கிறதா இருந்தால் ஒரு பழத்தோட பலாக்கொட்டையை வந்து நீங்கள் இனிப்புருண்டை செய்கிறது நல்லம். கடைகளில் பலாக்கொட்டை வாங்கினோம்னு சொன்னால் அது நிறைய பலாக்கொட்டைகளை வெட்டி வாரது, அதில் வந்து சிலது வந்து பால் வத்திரமாக இருக்கும், ருசி இருக்காது. உடனே வெட்டி செய்கிறதுல வந்து ருசி அதிகமாக இருக்கும். இதில் தோல் எல்லாத்தையும் நீ உரிச்செடுப்போம். உரலில் வந்து ஒரு ஏலக்காயை முதல்ல பவுடர் ஆக்கி எடுப்போம் தட்டி. நாங்கள் பிலாக்கொட்டையோட போட்டு இடித்தோம்னு சொன்னால் அது டக்குண்டு பவுடர் ஆகாது. முதல்ல நாங்கள் பவுடர் ஆகியிருந்த பிறகு இப்போ நான் தோலெல்லாம் உரிச்சு எடுத்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ப்ரௌன் கலர் தோலையும் உரிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஏலக்காயோடய போட்டு இது நல்லா பவுடர் ஆக்கி எடுப்போம். இடிக்க நல்லா மா மாதிரி வரும். உங்களுக்கு நறுவல் துருவலாக வேணுமெண்டா நீங்கள் அந்தளவுக்கு முடிக்கலாம். நான் நல்லா சாஃப்டாக மாமாயை தான் இடிச்சு எடுத்தேன். இப்போ பாருங்கள், நல்லா இடிச்சு எடுத்துட்டேன். இது நல்லா பவுடர் மாதிரி இருக்கும், மாத்தன்மையாக தான் இருக்கும். கையெல்லாம் நாங்கள் உருண்டை பிடிச்ச வேண்டாம் வெள்ளையாகவே இருக்கும். இப்போ 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். நல்ல வெள்ளை பூவாக ஆட் பண்ணினா ருசியாக இருக்கும். இந்த பலாக்கொட்டை இனிப்பு உருண்டைக்கு வந்து வழுக்கல் தேங்காய் ஆட் பண்ணினா இன்னும் ருசியாக இருக்கும். ப்ரௌன் சுகர் வந்து உங்களோட இனிப்பு சுவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் 2.5-3 டேபிள் ஸ்பூன் சுகர் தான் ஆட் பண்ணினான். ஒவ்வொருத்தர் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரையும் போடலாம். எல்லாமே உங்களோட விருப்பம்தான். சீனி ஆட் பண்ணுறா சீனியும் ஆட் பண்ணலாம்.
இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். வாயு பிரச்சனை இருக்கிறாக்கள் வந்து இந்த இனிப்புருண்டையை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து வாயுன்னு சொல்லுவினா. மற்றது வயசு போன ஆட்களுக்கு வந்து பல் இல்லாத ஆட்களுக்கு பலாக்கொட்டையை அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேனோம், பொரித்து கொடுத்தா சாப்பிட மாட்டேனோம், அவங்களுக்கு கடித்து சாப்பிட கஷ்டமாக இருக்கும். அதே வேளை இப்படி அவிச்சிட்டு நாங்கள் சீனி தேங்காய் பூ போட்டு கொடுத்தோம்னு சொன்னால் சின்ன ஆட்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரையும் வடிவாக விரும்பி சாப்பிடுவாங்க. பலாக்கொட்டையிலே நிறைய ரெசிபி செய்யலாம். சிலர் வந்து இந்த பலாக்கொட்டையை தோல் உரிக்கிறதுக்காகவே ஒன்றுமே செய்யாமல் குப்பையில் போட்டுருவினோம் பலாப்பழம் வெட்டின கையோட. ஆனால் இதில் வந்து நிறைய ரெசிபி செய்யலாம். பலாக்கொட்டையில் நாங்கள் இந்த இனிப்புருண்டை செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டிட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பின்னேரங்களில் அப்படி செய்து கொடுத்தோம்னா டீயோட எல்லாருமே சாப்பிடணும் விரும்பி. நீங்களும் சீசன் டைமில் பலாப்பழம் வாங்கினா பலாக்கொட்டை கிடச்சிச்சின்னு சொன்னால் நீங்களும் இப்படி இனிப்புருண்டை செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கு தான் என்னோடய வீடியோ முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.